குஜராத்திலே நடத்தக்கூடாது என்று அவர் தடை பெற்று மகாராஷ்டிராவிலே நடந்தது. மகாராஷ்டிராவிலே நடந்த பிறகு மகாராஷ்டிரா நீதிமன்றம் தான் அவர்களுக்கு தண்டனை தருகிறது. இப்பொழுது இவர்கள் உச்ச நீதிமன்றம் போய் விடுவிப்பு பண்ணாலும் இங்கே இருக்கக்கூடிய குஜராத் அரசு அவர்களை ரத்து செய்தது எந்த அடிப்படையிலே? தமிழ்நாட்டிலே ஒரு நீதி, குஜராத்திலே ஒரு நீதியா? அவர்கள் விடுதலையான 11 பேரை பற்றி சொல்லுகிறார்கள். இவர்களெல்லாம் நல்லவர்கள். அப்ப இந்த நாட்டில் நல்லவன் பூரா கற்பழிப்பான அர்த்தம். இந்த நாட்டில் நல்லவன் பூரா கொலை செய்வான, இந்த நாட்டில் நல்லவன் பூராக சிறு குழந்தைகளை அரக்கத்தனமாய் கொள்ளுவான் என்று அர்த்தம். அது சொல்லுகிறான், இவர்களெல்லாம் நல்லவர்கள் ஏனென்றால் இவர்கள் பார்ப்பனர்கள், ஆகவே இவர்கள் தப்பு செய்திருக்க மாட்டார்கள். இங்கே சொல்லுகிறோமே, இந்துத்துவ ஆட்சி வந்து விட்டால் மனுநீதி ஆட்சிதான், மனுதான் சட்டமாக வரும் என்று வரும் என்றல்ல. இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அதுதானே அவர்களுக்கு ஒரு நீதி, நமக்கு ஒரு நீதி என்றுதானே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அம்மையார் சொன்னது போல இங்கே பெரியாருடைய பூமி, இது திராவிட பூமி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நடந்து கொண்டிருப்பது அவர்களுடைய நிழல் ஆட்சியாகத்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆகவேதான் இப்படிப்பட்ட ஆவணப்படங்களை மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக முஸ்லிம் மக்களுக்கு மட்டும் காட்டுவதிலே பயனில்லை, வெகுஜன மக்களுக்கு. இதனால் மக்கள் அதிகாரத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறேன், உங்கள் பகுதியிலே இதை காட்ட வேண்டும் என்றால் அதற்குரிய உபகரணங்களுடைய உதவிகளை நாங்கள் செய்து தருகிறோம். அந்த மக்களுக்கு, எல்லா மக்களுக்குமாக இந்த செய்திகள் சென்றடைய வேண்டும். சென்றடைந்தால்தான் இந்த அட்டுழியம் பிடித்தவர்கள், அராஜகத்தினுடைய மொத்த உருவங்களாக இருக்கிறவர்கள், இவர்களுக்கும் நீதிக்கும் இவர்களுக்கும் நியாயத்திற்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் சொன்னார்களே, அதானிகளை உருவாக்குகிறவர்கள். இங்கே தூத்துக்குடியிலே ஒரு அனல் மின் நிலையம் இருக்கிறது. அதை ஒரு முஸ்லீம் சகோதரர் உருவாக்கினார், அவருடைய இலட்சியத்தோடு உருவாக்கினார். அந்த நிறுவனத்தை அதானி நிறுவனத்திற்கு தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவர் தர மறுக்கிறார். அவர் தர மறுத்தால் அவர் மீது பயமுறுத்துவதாக அவர் சிங்கப்பூருக்கு ஓடிவிடுகிறார். அதற்கு பிறகு அவர் டாடா கம்பெனியிலே டைஅப் செய்து அதை நடத்தி கொண்டிருக்கிறார். மீண்டும் வருகிறார், கைது செய்யப்படுகிறார், திகாரிலே இருக்கிறார், இன்றைக்கு இருக்கிறார். ஏன்? இந்த இவருடைய நிறுவனத்தை அதானி நிறுவனம் கேட்கிறது, அதானி நிறுவனத்துக்கு கொடுக்க மறுக்கிறார். மறுத்த காரணத்தாலே அவர் இன்றைக்கு வேறு காரணங்கள் சொல்லி அவரை சிறையிலே வைத்திருக்கிறார்கள்.
இது நான் கற்பனையிலே சொல்லவில்லை. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அந்த அனல் மின் நிலையம் எது என்று கேளுங்கள், விசாரியுங்கள். அதனுடைய உரிமையாளர் இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்பதை விசாரியுங்கள். ஆகவே நமக்கு தெரியாத பல விவரங்கள் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவைகளெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டும். இந்த ஆவணப்படத்தை ஒவ்வொரு தமிழருக்கும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பை முஸ்லிம்கள் பார்ப்பதாலே ஒன்று பெரியதாக பாதிக்கப்பட்டவர்கள் இதை பார்த்து அவர்களுக்கு தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். ஒரே ஒரு குறிப்பு சொல்லுகிறேன். கோத்ரா சம்பவத்தை சொல்லுகிறார்கள். கோத்ரா சம்பவத்தை சொல்லுகிற இவர்கள் கோத்ராவிலே ராம பக்தர்களை கொன்றவர்கள் முஸ்லீம் என்கிறார்கள். முஸ்லீம்கள் வெளியிலே இருந்து தீ வைத்தார் என்கிறார்கள். மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவ் அவர் மத்தியிலே ரயில்வே அமைச்சராக வந்த பிறகு இதை விசாரிக்க வேண்டும் என்று ஒரு விசாரணை ஆணையத்தை அமைக்கும் பொழுது இவர்கள் பாராளுமன்றத்தில் அமளி துமளிப்படுகிறார்கள். சொல்கிறார்களே, எல்லா விடைகளுக்கும் எதிர் விடை உண்டு என்று. நாம் பிபிசி ஆவணத்திலே, பிபிசி நிறுவனத்திடத்திலே நாம் கேட்டுக்கொள்ளப் போவது, இதை நீங்கள் வெளியிடுவது முழுமையாக அல்ல, நீங்கள் கோத்ரா சம்பவம் எப்படி நடந்தது என்பதையும் வெளிப்படுத்த வேண்டும், அதையும் மக்களுக்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் ஒன்றை செய்வதற்காக இவர்களே ஒன்றை செய்வார்கள். எப்படி இஸ்மாயில் என்று பெயர் ஊற்றிக் கொண்டு அங்கே காந்தியடிகளாரை கொன்றானோ கோட்சே, இன்றைக்கு கோட்சே என்று சொல்கிறார்கள். அவன் ஒரு தேசபக்தன், கோட்சே தேசபக்தன். அப்ப காந்தியா? காந்தி இந்த நாட்டுக்கு அவமான சின்னமா? காந்தியை கொன்ற கோட்சே இன்றைக்கு தேசபக்தராய் காட்டப்படுவது மட்டுமல்ல, இன்றைக்கு அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள் மக்களிடத்திலே. ஆகவே சொல்கிறோம், இவர்கள் எதையும் செய்வார்கள், எந்த உருவ மாற்றம் செய்வார்கள். ஆகவே கோத்ரா சம்பவத்தையும் அதையும் ஒரு ஆவணமாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அப்பொழுதுதான் இவர்கள் அப்படிப்பட்ட ஒன்றை உண்டாக்கி இந்த கோத்ரா சம்பவத்தின் மூலமாக முஸ்லிம்களை அடித்து அதன் மூலமாக பிரதமர் கட்டிலே அமர வேண்டும் என்றுதான் இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கிற மோடி அவர்கள் அப்படி ஒரு நரபலி கொடுத்து விட்டு வந்திருக்கிற நரமாமிச வியாபாரியாய் வந்திருக்கிற ஒரு அயோக்கிய பணியை செய்துவிட்டு வந்திருக்கிற மனிதன் தான் மோடி என்கிற அந்த அயோக்கிய. இதை நீங்கள் வழக்கு கூட மீது கொடுத்துக் கொள்ளலாம், அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை.
ஆகவே இந்த அயோக்கியர்களை அம்பலப்படுத்துவதற்கு இன்றைக்கு பிபிசி என்கிற அந்த நிறுவனம் முயன்றிருக்கிறது என்றால், அதை இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் கொண்டு சென்று இன்றைக்கு நீதிமன்றத்திலே கூட அதை தடை செய்ய வேண்டும் என்று, அந்த பிபிசி நிறுவனத்தையே தடை செய்ய வேண்டும் என்று இவர்கள் இந்த கோரிக்கையை, அந்த கடிதத்தை, அந்த மனுவை அவர்கள் முகத்திலேயே தூக்கி எறிந்து விட்டார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. ஆகவே அன்பு சகோதரர்களே, இது ஏழைய மக்களுக்கும் எடுத்துச் செல்கிற ஒரு நிகழ்வாக மாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகிர்தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.